ஒரு தனிநிலை சமவாய்ப்பு மாறி 0, 1 மற்றும் 2 மதிப்புகளை மட்டுமே கொள்ளும் என்க. F of x is equal to x square plus 1 by k, இங்கு x is equal to 0, 1, 2, 0 x இன் பிற மதிப்புகளுக்கு என வரையறுக்கப்பட்ட நிகழ்தகவு நிறை சார்பிற்கு k இன் மதிப்பு காண்க, குவிவு பரவல் சார்பு காண்க, probability of x greater than or equal to 1 ஆகியவற்றை காண்க. ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிகழ்தகவு நிறை சார்பு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து என்னது ஒரு k வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. அந்த கேயினுடைய மதிப்பை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு என்னது நிகழ்தகவு நிறை சார்புக்கு ஒரு பண்பு இருக்குது. என்ன அப்படின்னா வந்து எக்ஸினுடைய எல்லா மதிப்புகளுக்கும் அதனுடைய வேல்யூ வந்து நம்ம கூட்டும் போது நமக்கு மொத்தமா 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதை வச்சுதான் அந்த கேயினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கும். ஸோ அதை இங்கே எழுதிக்கிறேன். எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது நிகழ்தகவு நிறை சார்பு. எனவே summation x is equal to 0 to 2 f of x is equal to 1. So இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா f of 0 plus f of 1 plus f of 2 is equal to 1. Okay, f of xங்கிறது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இங்க? F of x is equal to x square plus 1 by k, x is equal to 0, 1, 2, அடுத்து 0 மற்றவை. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து எக்ஸுக்கு பதிலாக 0 இதில் சப்ஸ்டிட் பண்ண போறோம். ஸோ 0 சப்ஸ்டிட் பண்ண என்ன கிடைக்கும்? 0 ஸ்கொயர் பிளஸ் 1 by k plus 1 substitute பண்ணும்போது 1 square plus 1 by k plus 2 substitute பண்ணும்போது 2 square plus 1 by k. Okay, so இதுதான் வந்து என்னது நம்மளுடைய f of 0, f of 1, f of 2, அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது 1. ஸோ இப்போ இதுக்கு எல்சிஎம் வந்து என்னது நமக்கு k. இங்கே வந்து என்னது 0 ஸ்கொயர் பிளஸ் 1ங்கிறது என்னது 1 பிளஸ் இங்கே 1 ஸ்கொயர் பிளஸ் 1ங்கிறது என்னது 1 பிளஸ் 1 2. இங்கே வந்து 2 ஸ்கொயர் பிளஸ் 1 அதாவது 4 plus 1 5. So this is equal to 1. So இங்கே 5 பிளஸ் 3 வந்து 8. ஸோ இந்த கே இந்த பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னானது நமக்கு கேனுடைய மதிப்பு கிடைச்சிரும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா கே is equal to 8 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ அதனால நம்மளோட எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது எப்படி மாறுது அப்படின்னா f of x is equal to நமக்கு என்னது எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 டிவைட் பை 8, இங்கு எக்ஸ் is equal to 0, 1, 2, 0 எக்ஸின் பிற மதிப்புகளுக்கு, அல்லது இப்படி மற்றவை அப்படின்னு தான் போகும். ஸோ அடுத்து நமக்கு தேவையான என்னது குவிவு பரவல் சார்பு. ஓகே, ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து கேபிட்டல் எஃப் ஆஃப் எக்ஸ் ஓகே, ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய செட் பிராக்கெட் போடணும். ஓகே, இதனுடைய மதிப்பு என்னது? F of x is equal to probability of x less than or equal to x. Okay, நமக்கு நிகழ்தகவு நிறை சார்புங்கிற என்னது? அந்த புள்ளியில உள்ள ப்ராபபிலிட்டி. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது? F of x is equal to integral of x square plus 1 by 8. Okay, so x is equal to 0 1 2 0 மற்றவை. ஸோ இதெல்லாம் எதுக்கு எழுதுறோம் அப்படின்னா வந்துட்டு இதெல்லாமே இங்கே வந்து தேவைப்படும் நமக்கு. ஸோ நமக்கு என்னது? X is equal to 0 அப்படின்னா நம்மளுடைய f of 0 என்னது? 0 ஸ்கொயர் பிளஸ் 1 பை 8னா 1 by 8. X is equal to 1 அப்படின்னா என்னது? நமக்கு 1 ஸ்கொயர் பிளஸ் 1. ஸோ என்னது? 2 by 8. So f of 1ங்கிறது என்னது? 2 by 8. அடுத்து x is equal to 2 அப்படின்னா என்னது? F of 2. So 2 square plus 1 என்னது? 5 by 8. So இதை வந்து மனக்கணக்காக வச்சுக்கலாம். ஸோ இது எழுதிக்கிட்டோம் அப்படின்னா என்னது? நமக்கு மிஸ்டேக் வராது. ஸோ நம்ம வழக்கம் போல குவிவு பரவல் சார்பு அப்படிங்கிற என்னது? நம்மளுடைய மெய்யெண் கணத்துல இந்த 0 1 2 அப்படிங்கிற புள்ளிகளுக்கு இடையிலலாம் என்னது எக்ஸ் இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதான். ஸோ இங்க வந்து என்னது? இஃப் நம்மளோட எக்ஸ் வந்து என்னது? இந்த பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி இருக்குது. So x is less than 0. Okay, இப்போ பூஜ்ஜியத்துக்கு ஒன்றுக்கு நடுவில் இருக்குது. So if 0 less than equal to x less than 1. அடுத்து என்னது? 1க்கும் 2க்கும் நடுவில். ஸோ if 1 less than equal to x less than 2. So அடுத்து என்னது? 2க்கு மேல. So if 2 less than equal to x less than infinity. Okay, so இப்போ இதற்கான நிகழ்தகவுகளை பார்க்கலாம். ஸோ எக்ஸ் வந்து பூஜ்ஜியத்தோட குறைவா இருக்குது அப்படின்னு அர்த்தம்? நமக்கு பூஜ்ஜியத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்குது. ஸோ மற்ற புள்ளிகள்லாம் என்னது? நிகழ்தகவு 0. ஸோ நமக்கு என்னது? 1ஐ விட குறைவா இருக்குது அப்படின்னு என்னது? 0 அதுக்குள்ள அடங்கும். ஸோ நமக்கு என்னது? 1/8. அடுத்து 2ஐ விட குறைவா இருக்குன்னு அர்த்தம் பூஜ்ஜியமும் அடங்கும் 1 அடங்கும். ஸோ ரெண்டையும் கூட்டினா என்னது? 2 1 3/8. ஸோ அடுத்து என்னது? நமக்கு இங்க 2ஐ விட அதிகமா இருக்குது. 2ஐ விட அதிகமா இருக்குன்னு அர்த்தம் 2 இருக்கும் 1 இருக்கும் 0 இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு என்னது? கண்டிப்பா 1 கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான குவிவு பரவல் சார்பு. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒன்று கேட்டிருக்கிறாங்க என்னது? Probability of x greater than or equal to 1 என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதான் என்னது? மூணாவது part. So probability of x greater than or equal to 1. Okay, so நமக்கு என்ன அர்த்தம்? 1 மற்றும் அதை விட அதிகமானது. ஸோ அப்போ நம்ம எனக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு probability of x is equal to 1 plus probability of x is equal to 2. Okay, so நமக்கு என்னது? இது வந்து என்னது? 2/8 ப்ளஸ் இது வந்து என்னது? 5/8. ஸோ நமக்குடைய ஆன்சர் வந்து என்னது? 7/8. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.